நலம் இலன் நன்னார்க்கு நண்ணினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன். அதாவது மேலோட்டமா பார்க்கும் பொழுது தன்னை சார்ந்தவர்களுக்கு இன்பம் தருவான் என்று தெரிகிறது. அப்ப சாராதவர்களுக்கு துன்பம் தருவானா என்றால் அப்படி அல்ல பொருள். அதாவது நீங்கள் சார்ந்தால் உங்களுக்கு நன்மை. ஏங்க அப்ப சார்ந்தாதான் நன்மை தருவாரா? இது இறைவனுடைய ஓரவஞ்சனை இல்லையான்னா நல்லா புரிந்து கொள்ளணுங்க. அந்த சார்பு கூட இறைவனுக்காக அல்ல, நமக்காக. ஏன்னு கேட்டா நாம் ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், ஆன்மாவின் தன்மை என்ன? ஆன்மாவின் தன்மை என்பது சார்தலின் வண்ணமாதல். நல்லா புரிஞ்சுங்க. நாம் எதை சாருகிறோமோ, நாம் யாரை சாருகிறோமோ அந்த குணாதிசயத்தை நாம் பெறுவோம். எனவே இறைவன் பொது, நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடு நின்ற நடு. நாம் போய் இறைவனை சார்ந்தால் நமக்கு நன்மை, சாராமல் விட்டால் நன்மை இல்லை. அவ்வளவுதான் விஷயம். எனவே அவன் கட்சி ஆரம்பிச்சு நீ என் கட்சிக்கு வந்தா நான் உனக்கு நல்லது பண்ணுவேன், வரலைன்னா பண்ண மாட்டேன்னெல்லாம் அவன் நிக்கல. அவனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா அருளை வழங்கி கொண்டே இருப்பது அவனுடைய நோக்கம். யார் போய் சாருகிறார்களோ, நீங்க நம்ம வாழ்க்கையிலேயே பார்த்துருக்கலாமே. இப்ப நாம நல்லவங்களோட சேர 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 என்ன ஆகுதுங்க, நம்முடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் நல்லதாக மாறிக்கொண்டே இருக்குது. தப்பான பழக்க முடியவங்களோட சேர்ந்தா என்ன ஆகுறோம், நாமளும் அவங்களுடைய அந்த தப்பான பழக்கங்களை கற்றுக்கொள்கிறோம் இல்லையா? அப்போ அந்த சார்பு கூட யாருக்கு, யார் பொருட்டு? சார்பு கூட உயிராகிய நம் பொருட்டு தான் இறைவன் சொல்றான், நீ வந்து இறைவனை சாரு, சிவத்தை சாருன்னு அருளாளர்கள் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இறைவனுக்காக அல்ல. இப்ப நம்ம கூட்டமா போய் இப்ப இத்தனை பேர் இன்னைக்கு வந்திருக்கிறோம், கோயிலுக்குள்ள வந்தோடனே வல்லாளீஸ்வர பெருமான் ரொம்ப மகிழ்ச்சி, நிறைய பேர் இன்னைக்கு வந்துட்டான், என் கட்சி பெருத்துச்சு அப்படி சந்தோஷப்பட போறாரா? இல்லை நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இருக்க மாட்டாங்க, ஐயோ யாருமே வராமல் போயிட்டானே, என் கட்சி சிரித்து போச்சு இன்னும் வருத்தப்பட போறாரா? அவருக்கு எந்த விருப்பு வெறுப்பும் கிடையாதுங்க. போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியன், இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அப்ப அவனுக்காக எதுவும் கிடையாது, அனைத்தும் நமக்காக. எனவே அவன் சார்ந்தவருக்கு நன்மைகள் தரக்கூடியவன் என்று சொன்னால் சார்பு தன்மை உடைய உயிர் இறைவனை சார்ந்தால் இன்பம் பெறும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த பாட்டில் நமக்கு சொல்லுகின்றார். நலமிலன் நன்னார்க்கு நன்னினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன். அப்பர் தேவாரத்தை மனசுல வச்சுக்க. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கல்லால் நலமிலன், நாள்தோறும் நல்குவான் நலன், குலமிலராகினும் குலத்திற்கு ஏற்றதோர் நலம் மிக கொடுப்பது நமச்சிவாயவே. அந்த பாடலோடைய கருத்தும் இந்த பாடலோடைய கருத்தும் ரெண்டும் ஒன்று தான். அப்ப இந்த பாட்டில் அவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, இறைவன் பாரபட்சமற்றவன், இறைவன் பாரபட்சம் அற்றவன்.